உடனே அரெஸ்ட் பண்ணுங்க.
சிங்கத்தை போட்டோல பாத்திருப்ப, சினிமால பாத்திருப்ப, டிவில பாத்திருப்ப, ஏன் கூண்டுல கூட பாத்திருப்ப. கம்பீரமா காட்டுல நடந்து பாத்திருக்கியா? வெறித்தனமா தனியா நின்னு வேட்டையாடி பாத்திருக்கியா? ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா? பாக்குறியா?
பழனி பஞ்சாமிர்தம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய இயக்குனர் மோகன்ஜியை திருச்சி SP Varun Kumar IPS தலைமையிலான தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
இந்துத்துவ ஆதரவாளரான மோகன்ஜி அவ்வப்போது சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் இன்று காலை அவரது வீட்டில் வைத்தே போலீசார் கைது செய்தனர்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
என்ன காரணம், எந்த வழக்கு என்று எந்த முறைப்படியான தகவலும் குடும்பத்தினருக்கு தெரிவிக்காமல் போலீசார் கைது செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் தற்போது அதற்கான தகவல்கள் வெளியாகியுள்ளது.
என்னது?
அதாவது அண்மையில் மோகன்ஜி அளித்த பேட்டியில் பழனி பஞ்சாமிரதத்தில் கருத்தடை மாத்திரைகளை கலப்பதாக கூறியிருந்த தகவல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
சைபர் சங்கி என்கிற இந்த சங்கர நாராயணன் ஃபேஸ்புக்கில் பல பேரை நண்பர்களாக்கி சேட்டைகள் செய்து ஆட்டைகள் போடுறதுல பலே கில்லாடி வருவானர்.
அதன் அடிப்படையிலேயே திருச்சி SP Varun Kumar IPS தலைமையிலான தனிப்படை போலீசார் சென்னை ராயபுரத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்துள்ளனர். தொடர்ந்து மோகன்ஜியை திருச்சிக்கு அழைத்து செல்லும் போலீசார் அங்கு வைத்து விசாரணையை மேற்கொள்ள உள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மயிலே மயிலே இறகு போடல போட மாட்டீங்கடா. உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்கடா, நீங்க திருந்துவீங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அவசரமா பஞ்சாயத்தை கூட்டி இருக்கீங்க, என்ன விவகாரம்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா. இத்தனை நாளா நம்ம வேலை ஊர்ல இல்ல, நம்ம ஊரு நிம்மதியா இருந்துச்சு. நேத்தா வந்தா வரும்போதே ஒரு பிரச்சனையோட வந்துட்டான்.
இங்க எவனா இல்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவன செய்வான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
திருப்பதியில் வழங்கப்பட்ட லட்டு பீஃப் லட்டு, அந்த லட்டுவில் மாட்டு கொழுப்பும் பன்றி கொழுப்பும் கலந்து அந்த லட்டுவை தயார் செய்திருக்கிறார்கள்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
அப்படின்ற சர்ச்சை அடங்கி ஓய்வதற்குள் தமிழ்நாட்டில் உள்ள பழனி கோவிலில் தயாரிக்கப்படுகின்ற பஞ்சாமிர்தத்தில்
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே
ஆண்மை குறைவுக்கான மாத்திரைகள் கலக்கப்படுகிறது அப்படின்ற அடுத்த குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
சிவனாண்டி சார், சிவனாண்டி சார், சொல்லுங்க சார்.
டேய்,
உன் கூட வந்த கூட்டு களவாணி யாரா?
கூட்டு களவாணியா? மெயின் களவாணி அவன் தாயா.
நம்ம வந்து ரொம்ப பெருசாக நினைக்கிற ஒரு கோயிலில் இருக்கிற பஞ்சாமிரத்தில் வந்து ஆண்மை குறைவு ஏற்படுத்துகிற மாத்திரைகள் கலந்ததாக நான் வந்து செவி வழியாக கேள்விப்பட்டேன்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
இந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்ட தமிழ்நாட்டின் ஜேம்ஸ் கேமரூன் மோகன்ஜிக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டு இருக்கிறது.
அதனால என்னாச்சு தெரியுமா? என்ன ஆச்சுங்க டாக்டர்? இழக்க கூடாததை இழந்துட்டீங்க அப்படின்னா முக்கியமான நரம்பு கட்டாயிடுச்சு.
இந்த ஆண்மை குறைவை சரி செய்வதற்காக அவர் தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களை அணுகி,
அட சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு. சீவல் பெருசா சிதறல் பெருசா தெரியலையே, சிதறலே சமாளிப்போம்.
இந்த ஆண்மை குறைவுக்கான சிகிச்சையை எடுத்துக்கிட்டு வர்றாரு. திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பும் பன்றி கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு எண்ணெய் கொழுப்புகளை சேர்த்து நெய்ல மிக்ஸ் பண்ணி இருக்கிறாங்க.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
தெரிஞ்ச புள்ள வாங்க.
அதனால அதுல இருந்துதான் லட்டு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் தயாரிக்கப்பட்டது அப்படின்ற குற்றச்சாட்டை சந்திரபாபு நாயுடு முன்வைத்தாரு.
அது என்னாச்சுனாங்க, நீங்க இவனை கூப்பிட்டு
புதுசா ஒண்ணும் புழுகாத, உன் யோகிதையை பத்தி அல்லகை வந்து பூரா சொல்லி போட.
அதுலயும் ஒரு அடிப்படையான கேள்வி என்னன்னா, அந்த நெய்யை எங்க கொண்டு போய் பரிசோதனை பண்றாங்கன்னா,
அடிச்சிடணும்.
ஏதோ பிளான் பண்ணிட்டான்.
குஜராத்தில் உள்ள ஒரு தனியார் ஆய்வகத்தில் பரிசோதனை செய்து இதுல மாட்டு கொழுப்பு இருக்குது, இதுல பன்றி கொழுப்பு இருக்குது அப்படின்னு கண்டுபிடித்ததாக சொல்கிறார்கள்.
துப்புனியாடா?
உங்களை துப்புவானா? ஈ உள்ள போய்.
நீ என்ன ஏமாத்தின? சரி, நான் ஏமாந்துட்டேன்.
தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இது போன்ற மாநிலங்களிலேயே இந்த நெய்யை ஆய்வு செய்வதற்கு தரமான தரக்கட்டுப்பாட்டு நிறுவனங்கள் இருக்கும் பொழுது,
உனக்கெல்லாம் மானம், சூடு, சொரணை, ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
எதற்காக சந்திரபாபு நாயுடு குஜராத்தை அணுகினார் அப்படின்றது முதல் கேள்வி.
அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்கார் உக்கார் உக்கார், மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
ரெண்டாவது கேள்வி, இந்த உணவு தரக்கட்டுப்பாட்டு தொடர்பாக இதில் இயங்குகின்ற அரசு அதிகாரிகள் மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை.
காலம் வராதப்பா.
இந்த லட்டு தயாரிக்கப்படுகின்ற நெய் குறித்து குஜராத் ஆய்வகத்தில் ஆய்வு செஞ்சாங்க. அது எஸ் டைப் ஆய்வு, எஸ் குறியீடுக்கான ஆய்வு மட்டும்தான் நடந்திருக்குது.
எல்லாத்தையும் கேட்டீங்களா சார்?
இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடி.
அதுல முழுமையாக கண்டுபிடிக்க முடியாது என்னென்ன பொருட்கள் இந்த நெய்யில கலந்துருக்குது அப்படின்னு.
நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா.
தன்னுடைய அரசியல் எதிரியை வீழ்த்துவதற்காக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்துள்ள chandrababu naidu
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே,
இப்படி ஒரு அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்கிறாரா அப்படின்ற விஷயம் அடுத்தடுத்த பரிசோதனைகள் மூலமா தெரிய வரும்.
இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிட கூடாது.
பட் ஆனா இதை பொறுத்த வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்றாருன்னா,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ,
இது திருப்பதி தேவஸ்தானம் போர்டு தான் முழுக்க முழுக்க இதை வந்து பாத்துக்குது அப்படின்னு அவர் தரப்புல சொல்றாரு.
யாருக்கு அறிவில்ல?
ஒரு வார்த்தைக்கு சொல்லக்கூடாதாப்பா, சரி விடு.
ஒரு எழுத்து கூட சொல்லக்கூடாது.
ஜூன் மாதத்தில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறது என்றால் அதை செப்டம்பரில் அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
அப்ப ஜூன் மாதத்தில் இவருடைய ஆட்சி தானே நடக்கிறது. அப்ப இவருடைய ஆட்சியிலையும் இது மாதிரியான பன்றி கொழுப்பு மாட்டு கொழுப்பில் லட்டு தயாரிக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்குது.
இங்க இருந்து வெளியே வந்து என் கூட சேர்ந்து இருந்துக்கலாம்ல, ரெண்டு ஏதாவது பேசிக்கலாம்ல. போச்சா? எல்லாம் போச்சு. இதுக்கு மேல நம்மளால எல்லாம் உழைக்க முடியாதுயா, முடியவே முடியாது.
இப்ப இது லட்டு பிரச்சனை இல்ல. இந்த லட்டு பிரச்சனையை தாண்டி இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்குது.
ஐயோ கருப்பா, இவங்க கிட்ட என்ன சொல்லி என்ன சமாளிக்கலாம்?
இந்த லட்டு பிரச்சனையை chandrababu naidu முன்வைக்கிறார். அவருடைய கூட்டணியில் இருக்கின்ற ஜனசேனா கட்சி
அடி வாங்கத்துன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
சார் சார் அடிக்கிறது அடிக்கிறீங்க, இந்த பக்கமா அடிங்க சார்.
என்னடா கேபிள் கனெக்ஷன் மாதிரி கேட்டு வாங்குறான். சரி ஓகே விடு.
11 நாள் பவன் கல்யாண் நான் மன்னிப்பு கேட்டு விரதம் இருக்க போறேன். யார்கிட்ட? ஏழுமலையான்ட்ட மன்னிப்பு கேட்க போறாராம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இவர் 11 நாள் மன்னிப்பு கேட்டா இந்த லட்டு பிரச்சனை எல்லாம் சரியாயிருமா?
உங்களுக்கு எல்லாம் அரசியல்லாம் கூத்தா போயிருச்சு.
இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட், கேரக்டர்.
அதாவது சனாதன தர்மத்தை காப்பதற்கு ஒரு வாரியம் அமைக்கணும் அப்படின்னு அவர் கோரிக்கை வைக்கிறாரு.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
chandrababu naidu கூட்டணியில இருக்கின்ற பாஜக என்ன சொல்லுது அப்படின்னா, கோவிலை இந்துக்களிடம் ஒப்படை.
நீ என்ன சிரிக்கிற?
குறிப்பாக திருப்பதி தேவஸ்தான கோயிலை எங்களிடம் ஒப்படைத்து விடு அப்படின்றாங்க.
இல்லையா அவனுக்கு?
ஏழுமலையான எங்கள்கிட்ட கொடுத்துரு, நாங்களே ஏழுமலையான வச்சு கல்லா கட்டிக்கிறோம்.
ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பேரு பத்தாது.
சட்டத்துறைக்கு சட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சா.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வருஷத்துக்கு இந்த லட்டு தயாரிக்கிறதுல மட்டும் 12 கோடியில இருந்து 13 கோடி லட்டு ஒரு வருஷத்துக்கு விற்பனை ஆகுது.
நீ என்ன சொல்ற?
இதன் மூலமாக மட்டும் இந்த கோயிலுக்கு 500 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்குது. இப்ப எவ்வளவு கோடி சொத்துக்கள் புரளக்கூடிய, பணம் புரளக்கூடிய இடமாக அந்த திருப்பதி கோயில் இருக்குதுன்னு பாருங்க.
இல்ல உள்ள போனா எப்படியும் மானம் கிட போகுது. அப்புறம் நீ துப்புறதை விட இப்பவே துப்புனீங்கன்னா ஒன்னா சேர்த்து தொடச்சுக்குவேன்.
அந்த கோவிலை அர்ச்சகர்களிடம் கொடுத்து விடு, அந்த கோவிலை இந்துக்களிடம் கொடுத்து விடு அப்படின்னு அங்க இருக்கின்ற பார்ப்பன பாஜகவினர் கூச்சல் போடுறாங்க.
இனிமே ஏதாவது எனக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபோட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
தன்னுடைய அரசியல் எதிரியை ஒழித்து கட்டுவதற்காக இப்படி ஒரு அஸ்திரத்தை எடுத்த சந்திரபாபு நாயுடு இன்றைக்கு சிக்கலில் சிக்கியுள்ளார்.
வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஐயோ, வெளியே தெரிஞ்சா மான மரியாதையே போயிருச்சா.
அதுக்காக உங்களோட சேர்ந்து என்னை கம்பி என்ன சொல்றேன் நீ?
அதுக்காகத்தான் சான்சர் ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுப்பா.
இப்ப இந்த சூழல்ல அந்த மாநிலத்திற்குள் சந்திரபாபு நாயுடு கிளப்பிய சர்ச்சை அப்படின்றது,
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. இல்லைன்னா ஒரே வீட்டுல 15 வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா? அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ஒன்றிய பாஜக அரசின் கையில் போய் இன்றைக்கு அந்த கோயிலை எங்கள்கிட்ட கொடு அப்படின்ற பிரச்சனையாக மாறி இருக்கிறது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அப்படியே இந்த லட்டு மேட்டரை வச்சு ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலும் ஒரு கலவரத்தை தூண்ட இந்த பாசிச சக்திகள், பாஜக சக்திகள் அதற்கான வேலைகளை தொடர்ச்சியா செய்யறாங்க.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா?
சந்திரபாபு நாயுடு இல்ல இல்ல இது எங்க மாநில பிரச்சனை, நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு இன்றைக்கு பாஜகவிடம் சிக்கி திணறி கொண்டிருக்கிறார்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இந்த ஆண்ட தமிழ்நாட்டில் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, பழனி கோவில் அதனுடைய பிரசாதம் மற்றும் பழனி கோயில்ல பயன்படுத்தப்படுகின்ற நெய்யானது AR diary அப்படின்ற அந்த நிறுவனத்தால் வழங்கப்படுகின்ற நெய் கிடையாது.
ஆமா, மூஞ்சி மொசரக்கட்டையும் பாரு.
அடப்பா,
சோலி முடிச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.